ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேயே எழுந்திரிச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டு விழா ஸ்கூலில். அதனால் எங்களை தூங்குறதுக்கே விடலைங்க பாப்பா. காலையில் எழுந்திரிச்சு எங்களை 4 பேர்த்து வேலை செய்ய வச்சுட்டாங்க. அவளுக்கு செய்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. நானும் எந்த வேலையும் செய்யலை. இப்போ தான் எல்லாத்துக்கும் கேன் போட்டு இப்போ தான் வந்து சாப்பிட்டு வீட்டில் இருக்கிறேன். நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ கேனு நிறைய கேட்டிருக்காங்க. பூரா காலி கேனாக இருக்குது. நீ போய் லோடு பண்ணி எடுத்துட்டு எல்லாத்துக்கும் கொண்டு போய் போட்டுட்டு 3 மணிக்கெல்லாம் அங்கே பாப்பா ஸ்கூலுக்கு போயிடணும். இல்லைன்னா அவ்வளோதாங்க. அவங்க அம்மா வரேன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு அவங்க வேலையை விட்டு வரும்போது ஃபோன் பண்ண பாப்பா, அம்மா நீ வரணுமுன்னா சரி பாப்பா நான் வரேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டாங்க. அப்புறம் அவள் சந்தோஷப்பட்டுட்டான். அப்புறம் நான் என்கிட்ட ஏன் பாப்பா நீ நிஜமாலும் வர்றியா ஸ்கூலுக்கு அப்படிங்கிற, இல்லைங்க பொங்கல் டைமாக போச்சு, லீவ் விட மாட்டேங்கிறாங்க, ஏற்கனவே இன்னொருத்தர் லீவ் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க, நானும் போய் லீவு கேட்டேன்னா கொடுக்க மாட்டாங்க, அதனால் பாப்பாவை சாப்பிட மாட்டா நான் வரலைன்னா, அதனால தான் நான் சும்மா சொன்னேன் அப்படின்னா. அப்புறம் எனக்கு வந்து பொய் பேசுகிறது பிடிக்காதுங்க. ஏன்னா அந்த குழந்த வரும்னு நம்பிகிட்ருக்கு, கடைசியில் பார்த்தா நாம் அந்த குழந்தைய வந்து ஏமாத்துகிற மாதிரி தானே. அதனால் பாப்பாட்ட நான் நைட்டு ஒன்றும் சொல்லலை. சரி தூங்கி எந்திரிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் பாப்பா சொல்லிடலான்ட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பா பார்த்தீங்கன்னா நேரமே எந்திரிச்சிட்டா. சந்தோஷமாக அம்மாவும் இன்றைக்கி நம்ம ஸ்கூலுக்கு பார்க்குது. ஏன்னா ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கூட ஸ்கூலுக்கு பக்கமே போகல. சேர்த்துனது எதுக்குமே எல்லாமே பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சாலும் நான் தான் போயிட்டு இருந்தேன். ஒய்ஃபு எந்த இதுக்குமே போகலிங்க. அதனால் பாப்பாவுக்கு ஏம்மா நீ ஸ்கூலுக்கு வந்து ஒரு டைம் கூட வரல, அந்த ஸ்கூலு எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு கூட உனக்கு தெரியாது அப்படின்னு பாப்பா கேட்டாங்க. அதனால் அவங்க சரி இன்னொரு நாளைக்கு வரந்தாங்க கண்டிப்பாக, இப்போ வந்து எனக்கு வேலை இருக்கிறதுனால நான் வரல அப்படின்ட்டு அவங்க வேலைக்கு கிளம்பி ரெடியாகி போயிட்டாங்க. சரிங்க, நம்ம ஆண்டு விழாக்கு 3 மணிக்கு போயிட்டு பாப்பா டான்ஸ் ஆடுறா. டான்ஸ் நல்லா சூப்பராக ஆடுவாளுங்க. நான் ஒரே டான்ஸ் தான் பாப்பா டான்ஸ் போட்டேன். மறுபடியும் போகிறதுக்கு அதுக்கு டைம் இல்லைங்க. எப்போ பாரு அந்த ஸ்கூல் யூனிஃபார்மே போட்டிருக்கிறா. நானும் வந்தால் சொல்கிறேன், பாப்பா நீ ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா யூனிஃபார்ம் மாற்றுனா கேட்குறதே இல்லைங்க. அதுலேயே எனக்கு பாப்பாவுக்கு வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த துணி போட்டு நம்ம எல்லா பக்கம் இது பண்ணால் அது அழுக்காகு, ஏதாவது கிழிஞ்சு போகு. சரி ஸ்கூலுக்கு போனீங்கன்னா போயிட்டு வந்து கழட்டி வைன்னா கேட்குறதே இல்லைங்க. பாப்பா ரொம்ப குறும்புத்தனம் பண்ணுறா. இதே பெரிய பாப்பா வந்தால் சொன்னால் அப்போவே செஞ்சிருவா. இந்த சின்ன பாப்பா மட்டும் ரொம்ப செல்லம் கொடுத்து நானே கெடுத்துட்டனோட்ட தெரியுதுங்க. அதனால் நம்ம குழந்தைகளுக்கு ஒரு அளவாத்தான் கொடுக்கணும் செல்லம். ரொம்ப அதிகமாக கொடுத்தாலும் அவங்க பேசுனா அழுதுருவாங்க, அடித்தா அழுதுருவாங்கன்னு நம்ம இது பண்ணிகிட்டே இருப்போம்.
3 மணிக்கு நம்ம ஸ்கூலுக்கு போயிங்க பாப்பா டான்ஸ் ஆனால் வீடியோ எடுத்து நான் போட்டு விட்றேங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க.